மான்றோர்களே, சான்றோர்களே, பெற்றோர்களே, எனதருமை ஆசிரியர் பெருந்தகைகளே, அனைவருக்கும் பணிவன்பான வணக்கம். ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பத்து மணிக்கே வரணும்னுலாம் இருந்துச்சு. ஆனால் நேற்று வரைக்கும் சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் ஐடி எக்ஸாமினுடைய ப்ராக்டிக்கல் நடந்துட்டு இருக்கிறதுனால அதை சீல் வைக்காமல் என்னால் வர முடியாது. அங்கிருந்தே அஞ்சு மணி ஆயிடுச்சு. அப்புறம் வீடு வந்து எத்தருக்கு செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. பின்ன எல்லாம் அன்னைக்கு இன்னைக்கு காலையில் உள்ள கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணாமல் வர முடியாது. அதுக்கு முதற்கண் மன்னிப்பை கேட்டுக்கிறேன் நான். அப்போ அதில் எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு பிற்பாடு, அதாவது எல்லா நிகழ்வுகளுக்குமே மறக்காமல் என்னை ஒரு என்ன எல்லா நிகழ்வுகளுக்குமே கூப்பிடுவாங்க. அப்போ இது வரைக்கும் நான் இங்கிருந்து போன பிற்பாடு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இங்கிருந்து நான் பத்தொன்பதில் இங்கிருந்து நான் போன பிற்பாடு எனக்கு இங்கே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருந்தது. இருந்தாலும் அந்த வாய்ப்புகள் எல்லாம் என்னால் வர முடியாத நிறைய நெருக்கடியான ஒரு க சூழ்நிலையினால் வர முடியல. ஆனால் என்னால் மறக்கவே முடியாத ஒரு பள்ளி இந்த பள்ளி. அப்போ அதில் இனி அதாவது நம்ம பதினஞ்சு நாள் முடிஞ்சதுன்னா நம்ம அட்டண்டன்ஸ்லேருந்து பேர் எடுத்துருவோம். அப்போ எனக்கு ஏகதேசம் ஒரு பதினஞ்சு இன்விடேஷன் முடிஞ்சுது. இது பதினாறாமத்து இன்விடேஷன். அப்போ இனி எங்கள் சாரும் மகனும் சொன்னாங்க, இனி இந்த ஃபங்க்ஷனுக்கு நீ போகாட்டி மட்டத்துக்கடை மறந்துரு, அவ்வளோதான், இனி கூப்பிட மாட்டாங்க. அதனால் தயவு செஞ்சு நீ என்ன வேலை எங்களுக்காக வேண்டி எதுவுமே இங்கே நிற்காத, வேகமாக அடுத்த பஸ்ஸை பிடிச்சி நாங்கள் பஸ் ஏற்றி விடுறது எங்களுடைய பொறுப்புன்னு அவங்க பஸ் ஏற்றி விட்டதுனால எனக்கு வர முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷம். அதுவும் நம்மளுடைய செல்வி டீச்சருனுடைய ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனில் எனக்கு கலந்துக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னன்னு கேட்டால் டீச்சரை பற்றி சொல்லணும்னா, டீச்சர் அதிகமாக தலைமை ஆசிரியர்கள்லேயே பயந்ததே செலவோ ஒரு வேளை என்னையாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் டீச்சர் அங்கே நான் அவங்களும் கோயம்புத்தூர்லேருந்து தான் வருவாங்க, நானும் கோயம்புத்தூர்லேருந்து தான். ஆனால் நான் இங்கே எட்டே காலில் இருந்து நான் ஸ்கூலுக்கு வந்துடுவேன். டீச்சர் வரும்போது லேட் ஆகும். நான் எதுவுமே பேச மாட்டேன், டீச்சரை திட்டுனதோ எதுவுமே கிடையாது. இருந்தாலும் டீச்சருக்கு என்னமோ என்னை கண்டா ஒரு பயமாகவே இருந்துச்சு கடைசி வரைக்கும். அப்புறம் கடைசியில் பொங்கல் விழாவிலையெல்லாம் டீச்சர் கூட கும்மியெல்லாம் அடித்து நாங்கள் ஒன்றா இது பண்ணிட்டோம். இருந்தாலும் அந்த டீச்சர்னுடைய எந்த வேலை கொடுத்தாலும் டீச்சர்னுடைய அந்த டெடிக்கேஷன், பயம் இருந்தாலும் அந்த டெடிக்கேஷன், இப்போ அட்டண்டன்ஸ் ஆகட்டும், நம்மளுடைய அந்த எந்த வேலை கொடுத்தாலும் நம்ம எஸ்டி கிராண்ட்ஸினுடைய அக்யூட்டன்சி சரி பண்ணி கொடுங்க டீச்சர்னு ஒரு ஒன்று ஒரு பொறுப்பை டீச்சர்கிட்ட ஏற்பிச்சிட்டோம்னா அதை முழுமை அடைகிற வரைக்கும் அது சந்தேகம் டீச்சருக்கு நிறைய வரும். அது எப்படி பண்ணணும் எப்படி பண்ணணும், அந்த சந்தேகங்களை எல்லாம் என்னை அறியாமலேயே வேற டீச்சருக்கிட்ட எல்லாம் கேட்டு தெரிஞ்சு அதை பர்ஃபெக்டாக கொண்டு வந்து என்கிட்ட நிறைய பேர்த்துக்கிட்ட எல்லாம் கேட்டிருப்பாங்க. அதை க பர்ஃபெக்டாக என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்போ ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான், பாரு டீச்சரு இதாக இருந்தாலும் ரொம்ப கரெக்டாக இருக்காங்கன்னு. அதுபோல் எல்எஸ்எஸ் யூஎஸ்எஸ்னுடைய அந்த டைமில் எனக்கும் ஆரோக்கியதாஸ் சாருக்கெல்லாம் சின்ன சின்ன தர்க்கங்கள் வரும். அப்போ நான் சொல்லுவேன், எல்எஸ்எஸ் யூஎஸ்எஸ் எல்லாம் எனக்கு இந்த பள்ளியிலிருந்து கொடுக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கான பயிற்சிகள் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லும்போது முதல் மீட்டிங்கில் ஆரோக்கியதாஸ் சாரு, கந்தசாமி சாரும், மாணிக்க சாரும் நம்மளோட பொன்னித்தாய் டீச்சர் இருக்காங்களான்னு தெரியல, அவங்களும் எல்லா இவங்களும் டீச்சரும் சொன்னாங்க, இந்த தடவை நாங்கள் கண்டிப்பாக எல்எஸ்எஸ் அப்ளை பண்ணலாம்னு சொன்னால், ஜஸ்ட் இந்த வருஷம் நீங்கள் அப்ளை பண்ணுங்க, இப்போ கிடைக்கிறதோ இல்லை ரெண்டாவது நம்ம ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னா, இது முன்காலகட்டத்தில் வாங்கியிருக்கலாமா இருக்கலாம். என்னுடைய பீரியடில் நான் பார்க்க எடுத்து பார்க்கும்போது அங்கே காணோம். அப்போ அப்படி சொல்ல வரும்போது டீச்சர் சொன்னாங்க, டீச்சர் உங்களுடைய அந்த இது உங்களுடைய ஊக்குவிப்பான வார்த்தைக்காக வேண்டி நாங்கள் எல்லாம் எடுத்து இந்த தடவை செய்யறோம்னு சொல்லி அந்த எல்எஸ்எஸ் யூஎஸ்எஸ்னுடைய பயிற்சி கொடுத்ததுலேயும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த சொன்ன உடனே ஏற்று எடுத்து செய்யக்கூடிய மனப்பான்மை உள்ளக்கூடிய உள்ள டீச்சர். பின்ன நம்ம டீச்சர் சொன்னது மாதிரியே டீச்சருக்கு ஒரு மகன் இருக்கு, அப்படியே அது மகளாக இருந்தால் ஒரு வேளை நானும் டீச்சருடைய மகனே, ஏன்னா அவ்வளோ அமைதியானவங்க, வீட்டிலையும் அப்படிதான் இருப்பாங்க. அதனால தான் அந்த குடும்ப வாழ்க்கையும் நம்மளுடைய அலுவலக வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பாக அமைவதற்கு அந்த அமைதி ரொம்ப முக்கியம். அப்படி அமைதியான முறையில இருந்து இந்த பணியில் இருந்த ஆசிரியர் தொழில நிறைய மாணவர்களை கற்பித்திருக்காங்க. அதிகமான சர்வீஸும் இங்கே தான் நினைக்கிறேன் ஏங்க டீச்சர். அப்போ அப்படி நிறைய பழங்குடியினர் மாணவ மாணவிகளை படிக்க வச்சதுல ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிருப்பாங்க, அதில் சந்தேகமே கிடையாது. அதுவும் இந்த நம்ம இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இனியும் மேலே மேலே வர்றதுக்காக வேண்டி நிறைய உதவிகள் செய்யக்கூடிய டீச்சரும் கூட, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. தெரிஞ்சும் தெரியாமல் செருப்பு என்கிட்ட சொல்லுவாங்க டீச்சர், அந்த குழந்தைக்கு நான் நான் கையில் பேக் இருக்கும், என்ன டீச்சர்னு கேட்டால் அந்த பையனுக்கு நான் செருப்பு வாங்கிட்டு வந்திருக்கேன் டீச்சர்னு சொல்லுவாங்க. அப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு, டீச்சர் எப்படி அறிந்தோ அறியாமலே நிறைய உதவிகள் கூட செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால என்ன என்ன இருந்தாலும் பயம்தான் டீச்சருக்கு, இப்போ மாறி இருக்குன்னு நினைக்கிறேன் டீச்சர். அப்படி அவங்களுடைய அந்த ஓய்வு பெற நல்ல சிறப்பான முறையில் பணியாற்றி ஓய்வு பெறக்கூடிய செல்வி ஆசிரியை மீண்டும் அவங்களுடைய அந்த ஓய்வு பெறக்கூடிய காலத்திலையும் நல்ல சாந்தியும் சமாதானத்தோடு இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு, எனக்கு என்னோட என்ன அழைப்பிற்கு சார் இல்லை, ஹெச்எம் சார் இல்லை, இருந்தாலும் என்னைய மறவாமல் இனி என்னை பேர் வெட்டிடாதீங்க சார், கண்டிப்பாக இனியும் கூப்பிடுங்க, கண்டிப்பாக நான் வருவேன். அப்போ என்ன நம்மளுடைய செல்வி டீச்சருக்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு அவங்களுக்கு அந்த ஓய்வு பெறக்கூடிய காலம் சாந்தியும் சமாதானத்தோடு இருக்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இனி என்னுடைய ஒரு சிறிய ஒரு எளிய பரிசு டீச்சர், அதை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.